வனாந்திர யாத்திரையில் எரிகோ சுவர் விழுந்தபின் வாழ்க்கை மாறிய விதம். சுவர் விழுந்தது, ஆனால் வாழ்க்கை அங்கே நிற்கவில்லை. பிரியமானவர்களே, எரிகோ சுவர் விழுந்த நாள் ஒரு முடிவு அல்ல, ஒரு தொடக்கம். அன்றைக்கு இஸ்ரவேல் மக்கள் சுவர் விழுந்ததை பார்த்தார்கள், ஆனால் தேவன் வாழ்க்கை மாறுவதை எதிர்பார்த்தார். சுவர் விழுந்த பிறகு சோம்பல் இல்லை, பெருமை இல்லை, தளர்ச்சி இல்லை. ஏன் தெரியுமா? விசுவாசம் இப்போது அனுபவமாக மாறியது. அவர்கள் கற்றுக்கொண்ட பாடம், தேவன் சுவரை வீழ்த்தினார், ஆனால் நாங்கள் நடை மாற்ற வேண்டும். இன்றைய விசுவாச வாழ்க்கையில் பலர் சுவர் விழ வேண்டுமென்று ஜெபிக்கிறார்கள், ஆனால் சுவர் விழுந்த பின் எப்படி வாழ வேண்டும் என்பதில் கவனம் செலுத்த மறந்து போகிறோம். சுவர் விழுந்த பின் பொறுப்பு அதிகரிக்கிறது என்பதை மறக்கிறோம். போராட்டம் மாறுகிறது என்பதை நினைவில் கொள்ள வைக்க மறுக்கிறோம். விசுவாசம் வளர்கிறது என்பதையும் நாம் மறந்து போகிறோம். இன்றும் தேவன் கேட்கிறார், நான் உனக்கு விடுதலை தந்தேன், நீ மாற்றப்பட்டாயா? சுவர் விழுந்த பிறகு பழைய பயம் திரும்பக்கூடாது. பழைய அடிமைத்தனம் புதிய வாழ்க்கையில் இடம்பெறக்கூடாது. சுவர் விழுந்த பின் மௌன விசுவாசம் நிலையான நம்பிக்கையாக மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் கீழ்ப்படிதல் வாழ்க்கை முறையாக மாற வேண்டும். இறுதியாக, சுவர் விழுந்தது சாட்சி, வாழ்க்கை மாறியது உண்மையான விசுவாசம். நாம் இவற்றில் எதை தேர்ந்தெடுக்க விரும்புகிறோம்? கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.